பொறிச்சொல் என்னவாக இருக்கின்றது?
காண்டம் முடிஞ்சது.
காண்டம் நேற்று.
கூட்டம் கூட்டம் நினைக்கிறேன். கூட்டம்.
தோட்டமா?
ம்.
தோட்டத்துக்குள்ள என்ன தெரியாது.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு எனக்கு பாமுகம் சிவமந்தி தியானடேசன். இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது ஆக்கமாகும். கூட்டம் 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 கூட்டம்.
கோட்டம்.
இந்து மக்களுக்கு இறந்தவர்களுக்கு சுடுகாடு கொண்டு போய்த்தான் அவர்களை எரிப்பார்கள். சுடுகாடு என்று ஒரு பதம் இருக்கின்றது. கூட்டம் கூட்டம். பசு கூட்டங்கள் தொழுவத்தில் கட்டி பராமரிப்பார்கள். பசு கூட்டம் என்று ஒரு பதம் இருக்கின்றது, தொழுவம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. கூட்டம் கூட்டம். மாடுகள் மேய்ச்சல் நிலம் கொண்டு போய் போய் மேய விடுவார்கள். மேய்ச்சல் என்று ஒரு பதம் இருக்கின்றது. கூட்டம் கூட்டம். ஆன்மீக பணியத்தால் கடுங்காட்டு பாசறை நாங்கள் ஒவ்வொரு வருடம் ஒன்று கூடல் செய்வோம். கருங்காட்டு பா க கருங்காட்டில் இப்போ பாசறை என்று ஒரு பாதம் இருக்கின்றது. ஒரு கூட்டம் கூட்டம். குற்றம் செய்தவர்களை சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருப்பார். சிறைச்சாலை என்று ஒரு பதம் இருக்கின்றது. கூட்டம் கூட்டம். தாயத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் வயல்கள், கடல், எல்லா இடமும் நீர் நீர் நீர்னால் நிரம்பி, குளம் எல்லாம் நீர்னால் நிரம்பின. கடல் இருக்கின்ற இருக்கிறது, வயலண்டு இருக்கிறது, குளம் அண்டு இருக்கின்றது. கூட்டம் கூட்டம். ஆயுள் ஆயுர்வேத வைத்தியர்கள் கூட்டம் என்ற மருந்து கொடுப்பார். அது ஒரு ஒரு மருந்தொன்று செய்து கூட்டம் என்று சொல்லி கொடுக்கிறது. எங்கள் அப்பா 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 கொடுத்த கொடுத்துருக்கிற கூட்டம் என்று ஒரு மருந்து இருக்கின்றது. அது ஆயுர்வேத மூலிகளை சேர்த்து ஒரு மருந்து செய்து கொடுக்கிறார்கள். நன்றி, வணக்கம். கணக்க அகராதி சொற்கள் இருந்தது, அதெல்லாம் தெரியாத சொற்களாக இருந்தது, நான் அது தரையில். நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
நூலவதி தில்லத்தவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் கோட்டம். கோட்டம் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாவது கோட்டம். கோட்டம் என்றால் குளம், கோயில், பசுக்கூட்டம், வயல், வளைவு, வினை, தொழுவம், கடற்கொந்தளிப்பு, மரம், தோட்டம், சிறைத்தாலை, மே மேய்ச்சல் அறையெல்லாம் வருகிறது. பசுக்கூட்டங்கள் வயல்களில் மேய்ச்சல் செய்யும். பின்னர் மாலை நேரம் வீடு வந்து தொழுவத்தில் அதனை கட்டி விடுவார்கள். இதில் பசுக்கூட்டம், வயல், தொழுவம், மேய்ச்சல் இதெல்லாம் வருகிறது. தோட்டத்தில் விளைந்த பயிர் காய்கறிகளை இப்போது நெல் வயல்களை எல்லாம் கடற்கொந்தளிப்பினால், அதாவது அதிக மழை பெய்து கடற்கொந்தளிப்புகள் நடைபெற்றதனால் எல்லா இடமும் வயல்களை மூடி தோட்டங்களை மூடி தண்ணி நிறைந்து போய் நிற்கிறது. சில வீடுகளில் வீடுகளுக்குள்ளேயே வெள்ளம் போய் அறைகள் எல்லா இடங்களிலும் வெள்ளம் போய் நிறைந்து நிற்கிறது.
குற்றவாளிக்கு தண்டனையாக சிறைச்சாலையில் ஆறு மாதம், ஒரு வருடம், ஐந்து வருடம் ஆயுள் தண்டனை என்று பல வகையான தண்டனையை சிறைச்சாலைகளில் நீதிபதிகள் வழங்குவார்கள். அவர்கள் சிறைச்சாலையில் அவர்களுடைய காலத்தை கழிக்க வேண்டும். கோயில்களுக்கு மக்கள் திருவிழா நேரங்களில் விசேஷமான நாட்களில் மக்கள் நிறைந்த நிறைந்து செல்வார்கள். நிறைய மக்கள் செல்வார்கள். சாதாரணமான வெள்ளி செவ்வாயில் குறைவான மக்கள் தான் செல்வார்கள். வளைவு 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 வளைவாக, அதாவது பிறை வடிவிலே இருக்கும் அரைவட்டம் வளைவாக இருக்கும். வளைவுகளை பொருத்தி நாம் மிஷினிலே வளைவு வளைவாக ஸ்கலப் என்று சொல்லி அரைவட்ட வடிவத்துக்கு மிஷினிலே தைத்து கொண்டு போன ஞாபகம் வருகிறார். வீணை மீட்டினால் சரஸ்வதியும் வெள்ளத்தாமரையிலிருந்து வீணையை மீட்டுகிறார். நன்றி, வணக்கம். இனிய காலை வணக்கம். நவலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்க.
ந- கோட்டம் கோட்டம் உள்ள பகுதியில் என்ற ஒரு நாடு நாடு உள்ள பகுதியில் கோட்டம் இருக்குமிடம் நகரம். அந்த கோட்டமாய் இருப்பவர்களை, பகமையாய் இருக்கிறவர்களை கோட்ட பொறுப்பாளர் ஒருவர் இருப்பார். அவர்தான் அதற்கு என்ன தகுதி என்று வழங்குவார். நன்றி, வணக்கம். கூட தான் தெரியும்.
நன்றி, வணக்கம். கோட்டம் விடுறதோ கோட்டம் பார்க்குறதோன்ற ரூ சொல்லியிருக்கல்ல.
வணக்கம் வாணி. ஆம்.
கோட்டம்.
கோட்டம் விடுறதோ கோட்டம் பார்க்குறது ஏதோ ஒன்று எனக்கு ஞாபகத்தில் வருது. ஓம் தமிழ் வணக்கம் வாங்க.
ஆ, வணக்கம் வாணி. நானும் இப்போதான் வந்தேன்.
ம்.
அ, எ, தேவாரம் ஒன்றுல இருக்குதல்ல வாணி, கோட்டம் இல்லது நாவின கருங்கலன் நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே. என்ன தேவாரம் வந்து?
ம். அதான் மறந்து போனேன், அந்த வசனம் மட்டும் ஞாபகம் வந்து.
பூவினு கருங்கலம், பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை நாவினு கருங்கலம்
ஆ, போ- ஆ, அதான் அதான். ம், ம்.
கோவினு கருங்கலம் கோட்டம் உள்ளது. நான் ஓகே ஓகே.
நவீன கருங்கல நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே.
ஆனா அதனுடைய பொருள் எனக்கு உண்மையா அஹ், தெரியல என்னண்டு.
இல்லை, கோட்டம் விடுறதுண்டு ஏதோ ஒரு சொல்லு எனக்கு கேள்விப்பட்ட ஞாபகம் இருக்குது. கோட்டம் விடுற கோட்டம் விடுறது கோட்டம் பார்க்குறது ஏதோ ஒன்று சொல்லி ஒரு கோட்டம் இருக்குதா? சரி.
அது காண்ட காண்டதை சொல்றீங்களா? இல்லையே என்ன?
இல்லை இல்லை, காண்ட காண்டம் இல்லை, கோட்டம் கோட்டம்.
ஆ
கோட்டம் கோட்டம் விட்டு சொல்லி ஆ சரி பார்ப்போம். அப்புறம் எப்படி வேலை என்ன பார்ட் டைமோ?
கோட்டம் பார்க்கும்
போனாரு வாணி கொடுத்துட்டு வந்திருக்க நீ தெரியாது, கேட்டா தான் தெரியும் என்ன ரிசல்ட்ஸ் அது.
ஆ நான் சொன்ன பார்ட் டைம் வேலையாண்ட அப்போ வேலை இல்லை அன்றைக்கு. சைன் வச்சுட்டு வந்துட்டீங்க.
ஓ ஓ கொடு-
ஆ இப்போ தெரியும் தானே சைன் வச்சுட்டு வாராக்கள்லாம் அங்கே பிடிக்கி பிடிச்சி முதல்ல மாதிரி விளையாட்டு இல்லை இப்போ சரியா?
ஓமோ
பிடிச்சி போட்டுருவேன். நம்ம சைனெல்லாம் வைக்கக்கூடாது, இருக்கணும் நீங்கள். ஆ சரி.
ஓமோ.
செல்வி தந்தவர்கள் எத்தனை கலன் கொடுத்தீங்க அப்படின்னு இல்லைங்க.
நான்
பத்மினி அவர்கள் வாங்க அப்புறம் சொல்லுவார் வாணிமோகன் நான் முன்னுக்கு இருக்கிறேன், என்ன நிம்ம பின்னால் வந்தாங்களா எடுக்கிறீங்கன்ட்டு.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்க வணக்கம்.
அஹ் நான் பத்மினி கமலாந்தன். அஹ் என்- நான் வந்து இந்த வாழ்த்துற நேரத்துக்கு தான் ஜூமை முதல் பாமுகத்துல இருந்ததான் ஜூமா போட இப்ப இந்த பொருட்சொல் வந்துட்டுது. எனக்கு இந்த நீங்க ஏதோ கோட்டம் கோட்டம்னு சொன்னீங்க, அது இந்த நோட்டம்னு சொல்ற அதையும் நீங்க சொல்றீங்க.
அப்போ நோட்டம் விட்டதுண்டு இல்லை, கோட்டம் ஏதோ ஒன்று இருக்குதான்.
கோட்டம் நோட்டம் விட்டார். ஓ நோட்டம்
நோட்டம்ன்றது தமிழ் தமிழ் அது நோட்டம் விடுறது நோட்டம்
நோட்டம் விடுறது என்னடா இப்ப ஏதாவது சொல்லி நான் இவன் ப- பல அதிலேயே கண்ணா இருக்கிறேன்டா நோட்டம் விடுறான்டீங்கன்னா
நோட்டம் விட்டுரு. ஆ நோட் பண்ணுறதுன்றது இங்கிலீஷில் இருக்குது, நோட்டம்ன்றது தமிழில் வந்து தெரியல. ஆனால் லோ சில வேளை ஆ நோட்டத்தை தான் கோட்டம் பண்ணுறது தெரியும்.
அதை நாங்கள் தமிழாக்கம் செய்து விடுறோம்.
சாரியா அப்படியும் இருக்கலாம். ஓகே.
சரி, அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
நான் அதுக்கு வேற இல்லை. நான் இந்த வாழ்த்து நேரத்துக்கு தான் வந்தேன்னா சரஸ் ஹம், அஹ், இன்று திருமண பந்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அஹ், சரஸ்வதி பாஸ்கரன் மகளுக்கும் வாழ்த்துக்கள் கூறி அஹ், ராஜ் ஆர், அஹ், ரஜினி ஆண்டனின் பிறந்த நாளுக்கும் வாழ்த்துக்கள். அஹ், மற்றது தர்ஷினி அப்பா அஹ், சண்முகநாதன் அவர்களுக்கும் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்துக் கொண்டு, இன்னும் ஒரு ஆள் சொன்னீங்க மறந்து போனேன். நான் கௌசல்யா கோசல்யா ஆஹ் ஆஹ் அவர்களை நினைவு கொண்டு நானும் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்.
கோசல்யா
சில மணி நேரத்தில் போக வேண்டும்.
நானும் வாணி அனைவரையும் நினைத்துக் கொள்ளுகிறேன்.
சரி
இந்த நேரம் பொறிச்சல் நேரம் நான் அஹ், இதாண்டில சொல்லலாமா வாணி?
சரி ஆ சொல்லி சொல்லிக்கொள்ளுங்களேன்.
இந்த நான் சொல்லிட்டேன், நீங்க சொல்லுங்க.
இந்த,
இல்லை சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லுங்க.
அதான் நான் சொல்லாம
ஆ,
ஏண்டா சில விஷயங்கள் இதில் இப்போ வராதாக்கள் உண்மையிலே வாழ்த்துறது இல்லை, வாழ்த்தக்கூடாது.
இருந்தேன்னா நீங்க கூப்பிட்டபடியா. ஓ
அண்டு ஒருத்தர் சும்மா தேவையில்லாம வாழ்த்தி நான் வாங்கி கட்டிட்டேன்.
ஓ
இல்லைன்னா வந்து நன்றின்னு சொல்கிறது கேட்ட மாதிரியும் இல்லை.
ஐயோ,
அப்போ வராதாக்களுக்கு விளங்கல் தெரியாதாண்டா ஏன் வாழ்த்தி கொண்டு நிற்பான்.
நான் சொல்லி
ம்,
ஆ சரி ஓகே
கொண்டிருக்கேக்கலாம் ஜூம பேருந்து எடுக்க தச்ச பொருட்சொல் வந்துட்டுது.
சரி. ஓ இனி இதில் வந்து நிற்கிறார்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொண்டா சரி. ஓ வாங்க.
ஆமா,
ஓ, ம். நானும் திருமதி கோசல்யா அவரையும் அஹ், சண்முக நான் என்ன சண்முக பிள்ளை அவரையும்
சண்முகம் பிள்ளை.
சண்முகம் இல்லை. ஓ
அஹ், நினைத்தபடி இன்று சரஸ்வதி பாஸ்கரன் அவருடைய மகளுக்கு திருமண நாளில் அஹ், போகிறார்கள். அவர்களும் நிறைந்த வாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்தியபடி மற்ற ரஜினி அன்றனுக்கும் பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
வ- வாணிமோகன், நான் சண்முகன் சொல்லி போட்டேன். நே- சண்முகம் பிள்ளையா அந்த தேவாரம் எல்லாம் பாடுவா முந்தி.
அவதான உமா சண்முகம் பிள்ளை அம்மா.
அ, தர்ஷினி ஜாம. அப்ப அப்படி நான் அ, அ,
அது சரியா ஏதோ வந்திருக்கு மா மாமனுக்கும் மருமகனுக்கும் முகம் சண்முகம் அங்கால நாதன் இங்கால பிள்ளையா வந்திருக்கு.
ஓ ஓ, ஓ.
ஆ, சண்முகநாதன்
அதால என்ன தெரியல, இப்பதான் சண்முகம் பிள்ளைன்னு சொல்கல, மன்னிக்கவும் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள்.
சண்முகம் பிள்ளை. முருக கடவுள் ரெண்டு வீட்லையும் இருக்கிறார். ஆ வாங்க சொல்லி அக்கா வணக்கம்.
ஆம், ஆ,
முருக கடவுள் இருக்கிறார் ரெண்டு வீட்லையும்.
ஓ, அப்ப அவதான் இ- இறந்தவா வாணிமோகன்?
வள்ளுவர் கோட்டம் என்ன? அதுதான் நான் யோசிச்சேன் நான் நினைக்கிறேன். ஓகே, வள்ளுவர்
ஓ, வள்ளுவர் கோட்டம்
ஆ,
கோட்டம்
கோட்டம்.
வள்ளுவர் கோட்டம். ஓ ஓ ஓ
வள்ளுவர் கோட்டம்ன்ற அப்போ கோட்டம்ன்றது என்னவா இருக்கும்? வள்ளுவர் இருந்த இடமா இருக்குமோ?
இடமா இருக்கு.
ம் சரியா வாங்க சொல்லி அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணி, வணக்கம் அனைவருக்கும். அஹ் எல்லோருக்குமே வாழ்த்துக்களை நானும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி,
இன்று திருமண வந்த திருநையும் சரஸ்வதி பாஸ்கரன் அவர்களின் மகளுக்கும் அஹ் பிறந்த நாள் கொண்டாடும் அஹ் கொண்டாடும் அனைவருக்கும் அஹ் கொ- உம் இறந்து அஹ் ஆத்மா சாந்தி அவர்கள் இதையும் நானும் நினைவு கூர்ந்தபடி குசலி அக்காவுக்கும் சண்முகம் பிள்ளை அவர்களையும் நினைத்தபடி ரஜினி அந்தனுக்கும் வாழ்த்துக்கள் வாணி.
நன்றி வணக்கம்.
நீங்க கோட்டம் என்று சொல்லும் பொழுது எனக்கும் அந்த கோடு என்ற சொல்லுகளுக்கும் கோட்டம் என்று சொல்ற எல்லாம் கோட்டு கோடு ப- ப- அறிஞ்சிருக்கிறீங்களா?
இல்லை ம்
கோடு இருக்குது இல்ல, கோடு லைன் என்று சொல்லுவோம்.
ஆ
ஓ.
அ- அதுக்கும் கோட்டம் என்று சொல்றது. மற்ற க- நீங்கள் இப்ப சொன்ன மாதிரி வள்ளுவர் கோட்டம் என்று அது நினைக்க ஒரு அந்த ஒரு நகர் அப்படியான இதுகளையும் கோட்டம் என்று சொல்றதா இருக்கும் இருக்கலாம். புறம் இப்ப நாங்கள் சொல்வோம் தானே, ஒரு கிராமங்கள்ல சொல்லும் பொழுது சொ- அந்த இந்த இந்த இடம் என்று ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகுதியாக குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்றது தானே, அப்படியான இதுக்கும் கோட்டம் என்று சொல்றதா இருக்கும்.
ஆ அது கோட்டமாக இருக்கலாமண்டோ? ம்
வள்ளுவர் கோட்டம். மற்றது அந்த அந்த சிறைச்சாலை அதுகளுக்கும் அதையும் கோட்டம் என்று சொல்றது.
சொல்லியிருந்தார்ல.
ஆஹ் தெரியல, நான் எனக்கு அது வந்ததுக்கு தான் ஞாபகம் வந்தது.
ம் ம்
மற்றது அஹ், த- நான் பா கேட்கவில்லை வாணி. அஹ், கோட்டம்ன்றதுக்கு எனக்கு வேற கனா சொல்லுகள் பெரிய பெருசாக தெரியல.
கோட்டம் கோட்டம். ம் இல்லை இல்லை அகராதியில் நிறைய இருக்கும், நாங்கள் உச்சரிக்கிறது குறைவு தானே.
ச- சொன்ன அந்த தேவாரத்துல தான் கோட்டம் வர்றது.
கோட்டம் கோட்டம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
நோ- நீங்க சொன்ன மாதிரி கோட்டம் நோட்டம் விடுறதுன்னு சொல்றது அதுதான் வரும்.
அது நோட்டமா? ம்.
கோட்டம் விடுறது இல்ல, அது இது இந்த இடம் இருக்குது. அது ஒரு நினைக்கணும் ஒரு தொகுதியே சொல்லுவார்கள் என்று நினைக்கிறேன்.
ம். தெரியும்.
இந்தியாவில பொதுவாக சொல்லுகிறது தானே, உங்களோட நாட்டில் அப்படி பாவிக்கிற இல்லை கூட்டம் என்று.
ம். ம்.
நன்றி வாணி.
நன்றி. சரி, இது ஒரு நகைச்சுவையாக தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே சிந்திக்கத்தான் வேணும். நேற்று இப்படி ஒவ்வொன்று வந்தால் தானே நாங்களும் சிந்திக்கிறது.
ஆமா ஆமா.
இப்போ இதில் இருக்கிறவர்கள் சொல்லுங்க, சரியா?
ம்.
நஷ்டம். நஷ்டம் இதுக்கு தமிழில் என்ன சொல்கிறது? இது நஷ்டம்ன்றது
நட்டம் நானா இட்டென்ன நட்டம்.
எட்டா. சரி, அடுத்தது வருஷம்.
வருடம்.
அடுத்தது நிமிஷம்.
நிமிடம்.
வேஷ்டி.
வேட்டி.
வேஷம்.
வே வே என்ன வே என்ன ச- வேடம் என்று வரும்.
வேடம். கஷ்டம்.
கஷ்டத்துக்கு அது சொல்லும் பொழுது வாணி சொ- சில பேர் பேச்சு வழக்குல கைட்டம் என்று சொல்வார்கள்.
இல்லை இல்லை, சரி, ஓகே.
ஆனால் அது வராது, கஷ்டம் என்று சொல்றதுல அதுக்கு இசன்னாவுக்கு உச்ச- உச்சரிக்க இல்லாதானே.
அதைத்தான் இப்போ கேட்குறேன்.
கஷ்
இதில் போட்டு கிடந்துட்டு உலகம் இருக்குது.
ஆமாம்.
நஷ்டத்தை நட்டம் பண்ணுறோம். சரி, வருஷம் என்றது வருஷ வருடம் தான் சரி.
நட்டம்.
அதெல்லாம் அதான் தமிழ்.
ஆமாம்.
இதெல்லாம் சமஸ்கிருதம் தானே. நிமிஷம்.
தண்ணி போட வாணியக்கா.
ஆமாம்.
ஆ
நான் ஒரு கண்டிப்பாடிட்டு அப்புறம் திருப்பி இணைகிறேன் வாணியக்கா.
சரி சரி,
ஓகே ஓகே.
நன்றி.
ஓகே. நிமிஷம் என்றது நாங்கள் நிமிடம், அதுவும் சரி.
ஆமாம் ஆமாம், அது சரி.
வேஷ்டி, வேஷ்டியை நாங்கள் வேட்டி வேட்டி அநேகமாக வேட்டின்னா சொல்கிறது, சிலர் வேஷ்டி என்று உச்சரிக்கிறது.
வெட்டி. ஆமா.
வேஷம் அது எல்லாரும் வேஷம் தான், வேடம் போடுறதுன்றது குறைவு தான்.
ஆமா.
ஆனால் இந்த கஷ்டத்தை ஒருவர் யோசிக்கிறார்.
ஓ, அதனாலதான் நானும் நீங்க சொல்லும்போது இந்த பேச்சு வழக்குல அந்த சொல்ல அப்படியே வருமோ வாணி?
ஆ
அப்படியே
இல்லை வராது. அங்கே இந்த இதுலலாம் இஷ் வந்து அப்போ அவர் யோசி ஆ
இல்ல இல்ல, கை பேச்சு வழக்குல வந்து கைட்டம் என்று சொல்லுவார்கள் தானே.
இல்லை கையிட்டமண்டா.
கானா ஜீனா சொல்றது. ஆமா ஆமா, ஜானா ஜாவனா வரிசையில் வர்ற ஜீனா சொல்றது அது சரியாக இருக்கலாமோ தெரியாது.
அப்போ இங்கே ஒரு யோசிச்சபடி இருக்கிறார்.
ஏண்டா இது
இதெல்லாம் இருக்கு. அப்போ அந்த இடத்துல என்னத்தை போடலாம், என்ன வார்த்தை வரும்? ஆ?
இல்ல, நான் இப்ப எனக்கும் நான் சுவரா சொல்லியிருந்தாத ஒரு
இவ்வளவு நாள் நாங்கள் யோசிக்க இல்லை தானே. ம்.
ம் தேடி பார்ப்போம். என்ன நான் சில சொல்லுகள் அ, அ, நேற்று முந்தா அந்த முந்தா நாள் தெரியல அந்த
இப்போ இதில் வரைக்கும் இப்போ இப்படி வரைக்கும் அது கடினம்ண்டு வரும். இப்போ இந்த கண கணக்கு செய்ய
கடின ஓ அது கடினம் என்று வரும் ஜெ- வாணி, அது சரியா இருக்கு.
ஓ இல்லை இல்லை, கடினம் சரிதான். ஆனால் இப்படி அந்த ட ட ட இட்டு இட்டுண்டு வரைக்குள்ள ரைம்ஸ் பண்ணி வரைக்குள்ள அப்படி வராதானே.
டா இசன்னா டானா மாறி வரையக்குள்ள கஷ்டம். ஆமா ஆமா கஷ்டம்.
இப்போ இந்த வேலை செய்ய எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா கடினமாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
சரியா?
அது நாங்கள் கடினம் ஒரிஜினல் அகராதியான்
ஆனால் நான் இப்போ ஆனால் நான் இப்போ எனக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை கஷ்டப்படுறேன்னு கடினம் வராது.
கடினம் வராது. ஆமாம்.
வேலையை கடினமாக செய்கிறேன்னு வரும்.
ஓ
சரியா?
ஆமாம் ஆமாம், அது சரி.
ஆனால் இப்போ வேலை இல்லாமல் கஷ்டப்படுறேன்னு கடினம் வராது.
ஆம்.
அப்போ அந்த இடத்துல என்ன வரும்?
கடினப்படுறேன்னு சொல்றேன் இல்லை தானே.
இல்லை சொல்கிறேன் இல்லை,
ஒரு பாரமா பாரமானதுண்டா இதென்றாலும் எனக்கு அதை தூக்குறதுக்கு கடினமா இருக்கு.
கஷ்டமாக இருக்குது.
ஆ,
ஆ அப்போ அந்த கஷ்டத்துக்கு இப்போ இந்த கஷ்டம் ரெண்டு இடத்த வரும். ஒரு இடத்த கடினம் சரியாக வருது, ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் வராது.
ஆமா, அது தவறு.
இப்போ வேட்டிக்கு வேட்டி தான் வரும், நிமிடத்துக்கு நிமிடம் தான் வரும், வேடத்துக்கு வேடம் தான் வரும், அடுத்த வருஷத்துக்கு வருடத்துக்கு வருடம் தான் வரும்.
ம்.
பாருங்க இப்படியெல்லாம் யோசிச்சிருக்கிறார்கள் மக்கள்.
அது உண்மையில வாழ்த்துக்கள் வாணி. இந்த சில நே- இதுகள் சொல்லியெல்லாம் எங்களுக்கும் அது சிந்திக்க வேண்டி தேடுதலுக்கும் அது ஒரு நல்ல ஒரு இதா இருக்கு.
தேடுது. இப்போ நானும் நேற்று பார்த்துட்டு அதை காப்பி பண்ணி எடுத்து நானும் யோசிச்சேன் என்ன வரும் என்ன வரும் என்ன ரைம்ஸ் படி பார்த்தா என்ன வரும்?
அது வராது.
கடினம்.
இல்ல இப்ப ஓ வேடங்கள் வேடம் அப்படி இப்படி என்று நிமிடம் வேடம் என்று சொல்லிக்கல அது கைட்டம் என்ற சொல்லு பொருந்தும். ஆனா கைட்டம்ன்றது தமிழ் சொல்லொண்ட ஒரு பார்த்தோம்டா.
இல்லை இல்லை பார்த்தாலும் இப்போ இது வரைக்கும் இந்த இட்டனடான வரும், ஈ வராதானே அதில் அந்த ரைம்ஸ்
ஆமா. இல்ல இப்ப வேடத்துக்கு ரிட்டன்னா இல்ல தானே.
ரைம்ஸ் படி பார்த்தா ஆ
அதான் ரைம்ஸ் படிம்ப வராதானே, அது சரிதானே. அப்ப கஸ் வேஷ்டி என்றா வேட்டி என்று இருக்கிற மாதிரி.
ஓ ஓ வேட்டி வேட்டி வருடமோ இல்லை அது வராது. அப்போ கைட்டம் நினைக்கிறீங்களா?
ஆம்.
அப்படி வரமாட்டோம்.
இல்ல என்ன அது பேச்சு வழக்குல சொல்லுவார்கள். இப்ப எங்கட எங்கட பகுதியில சில இப்ப ஏ- எங்கட இவேண்ட பகுதியில எல்லாம் அப்படி சொல்லுவார்கள். ஆனா யாழ்ப்பாணத்து ஆட்கள் அப்படி சொல்ற கூடாது கைட்டம்.
ஓ இல்லை இப்போ இப்போ வயது போனவர்கள், வயது சொல்லக்கூடாது, வயது வந்தவர்களும் அந்த காலத்தில்.
ஆமா ஆமா, சரியான கைட்டமா இருக்கு.
ஆனால் அப்படி கஷ்டம் கஷ்டம் மட்டும் சொல்கிறது இல்லை தான்.
ஆமா ஆமா.
அவன் கைட்டப்படுறான் ஏதோ அப்படி ஒரு சொல்லு தான் போடுவார்கள். ஓ ஓ ஓ ஆ அப்படி
ஓ கைட்டப்படுறேன்னு தான் சொல்லுவார்கள். என்ன இவேண்ட வீட்டு ப- அங்கேயும் அப்படித்தான் கதைப்பார்கள். ஆனா எங்கட வீட்டுல கஷ்டப்படுறேன்னு அந்த சமஸ்கிருத இசத்தான் நாங்கள் உச்சரிக்கிறோம்.
இசைத்தான் போடுறது.
வட- வடமொழி. ஆமாம்.
ஓ ஓ ஓ ஆ
கஷ்டம் கஷ்டம்.
ஓ ஓ உண்மைதான்.
ஓ க-
இப்போ நம்ம அந்த காலத்தில் அவங்க கைட்டப்ப ஏதோ ஒன்றா சொல்கிறது, கஷ்டப்பட்டு சொல்கிறது இல்லை, கஷ்டப்பட்டு சொல்கிறது இல்லை.
ஆமா ஆமா.
இப்போ இதையே இப்போ இந்த வேட்டியையே கொட்டன் வேட்டியையே அவர்கள் கதர் உடுப்புன்னு சொல்கிறது.
வேஷ்டி வேட்டி இது விளங்கல.
கதர் கதர் வேட்டி கதர்ன்னா சொல்வார்கள்.
அது
இப்போ கதர் ஆடைதான் அவர்கள் கதர் கதர் இல்லை இது சாரி இந்த இதை புதுசு புதுசாக வந்து
ஆஹ் எங்கட பக்கம் அப்படி சொல்றேன். கதர் புதுசா
புது புது உடுப்பு இருக்குத்தானே அதை வந்து
கோடி என்று சொல்வார்கள். கோடி கோடி துணி என்று.
ஆ கோடி கோடி உடுப்பு, கோடி துண்டு, கோடி துணி, கோடி வேட்டி.
ம்.
அப்புறம் அந்த புதுசுன்னு சொல்ல மாட்டார்கள்.
ஆமா ஆமா, கோடி போடுறது கோடி என்று சொல்றது.
பு கோடி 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 உடுப்பு கோடி வேட்டி போட்டுனாங்க கட்டுனான்னு சொல்லுவார்கள்.
ஆமா.
புதுசுன்ற புதுசும் புதிது அது அதையும் நாங்கள் புதுசுன்னு சொல்கிறோம்.
அதான்.
அப்போ அந்த காலத்தில் அப்படின்னு சரியான தமிழை தான் சொல்லி இருக்கிறார்கள். ம் ம் கோடி துணி கோடி உடுப்பு போட்டன்ட்டு.
ம் கோடி துணி. அதான் கோடி துணி என்றா அது கரவ கோடி என்ன வீட்டுக்கு பி- ப- பின்னுக்குள்ளதைத்தானே கோடி என்றோம்.
அத அதுதான் கோடி. அதத்தான் அப்ப அங்கே தான் போகிறது கழிவறை அதுதான் ஊரில். அப்போ பிறகு கக்கூசெல்லாம் கட்டி பிறகு இப்போ மட்டும் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டுது இப்போ. ஆ ஒரு ஒதுக்குப்புறத்தில் இருந்தது இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்துட்டுது.
அதுதான் குளக்கடையெல்லாம் வீட்டுக்குள்ள குளக்கடை மாதிரி.
குள குளக்கடை குளக்கடை எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துட்டுது இப்போ. உண்மைதான், என்ன மாதிரி மாறிட்டு தானே. ம்.
இப்ப வீட்டுக்குள்ளதானே கூடுதலா, வெளியில இப்ப வெளி வெளிநாடுகள்லயே அப்படி அது வந்து வந்து வாணி இப்ப குளிரண்டாலும் சுவாத்தியத்துக்கு கூடாது என்ன பார்த்தா.
எல்லாம் கூடாது, உண்மையில கூடாது.
ஏனென்றால் இப்ப வீட்டுக்குள்ள இருக்கைக்குள்ள வந்து ஜன்னல் இல்லை. இப்ப கொஞ்சம் வெளியா இருந்ததுன்னா ஜன்னல் இருந்தாலும் அந்த காத்து வெளியில போடும்.
இல்லை இல்லை, ஜன்னல் இருக்குது தானே இப்போ எப்படியும்.
இல்ல இப்ப எங்களை வீட்டு எல்லாம் இங்க இங்க ஜன்னல் இல்ல.
உங்களுக்கு இல்லை, சில இதுகளில் இல்லை. ஆனால் அந்த இது போடுறேன் அந்த மேலே இருக்கும், சில அதுக்கு இல்லை.
சில வீடுகள்ல இருக்குது, மேலுக்கு கண்ணாடி இதோ இருக்குது. அது அந்த செப் செப்பரேட்டா இருக்கைக்குள்ள இருக்கும். இப்ப ரூமோட சேர்த்து வரைக்குள்ள வராது.
ஆனால் இங்கே இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சில இடங்கள்ல இல்லை. அப்போ அதுக்கு அந்த இது போடுறோம் நீங்களா இருக்குமா, அந்த மனத்தை இழுக்கிற ஃபேன் இருக்கும்.
ஃபேன் ஃபேன் இருக்கு.
ம். எது இருந்தாலும் அது ஒரு விண்டோ இருந்து அதுக்குள்ளால காற்று வர மாதிரி இருக்காது.
அதான் அது
இது ஃபேன் என்ன உங்களை சும்மா அந்த எலக்ட்ரிக்லாம் இழுக்குது அது. ம்.
இப்ப உ- ஊர்ல எல்லாம் விண்டோ அதுதான் நாங்கள் அதை திறந்து ஜன்னல் திறந்தபடி தானே இருக்கிறது.
அதுவும் சிகரெட் பத்திர வீட்டுகள் சில இடங்களில் போனீங்கண்டா அப்படி விண்டோ இல்லாட்டா ஏலாது.
அப்பா மா- ஓ பாத்ரூம்களுக்குள்ள போட்டு வந்தா ஒரே நாத்தமா தான் இருக்கும்.
பயங்கர மணமணக்கும். அவர்கள் யோசிக்கிற இல்லையா தெரிகிற இல்லை. சிலருக்கு அந்த பழக்கம் உண்டு. சிலர் அப்படியே ஸ்மோக் பண்ணி போட்டால் அந்த விண்டோவிலேயே தட்டி போட்டு அதிலேயே வச்சு போட்டு போவார்கள்.
பழகிட்டு சில பேருக்கு.
பழகிட்டது இல்லை, அது திருந்தாது ஜென்மங்கள் நான் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்களும் யோசி கூடாது என்ன சுவாத்தியத்துக்கு.
ம்.
ஆனால் ஒரு சிலரை பார்த்துருக்கிறேன், நான் அவர்கள் வெளியில் வந்துட்டு தான் எவ்வளோ குளிரண்டாலும் வெளியில் பார்த்துட்டு அதிலேயே தண்டுட்டு கையை கழுவிட்டு போகிற ஆக்களும் நான் பார்த்துருக்குறேன்.
அத ம்.
ம் ம்
எங்கட வீட்டுல முந்தி எங்கட தங்கச்சிங்க அவர் அவருக்கு டொய்லெட்டுக்கு போயிருக்கும் முதல் சிகரெட் குடி அஹ் குடிச்சு குடிச்சு தான் போவேன்.
ம் ம்
சரியா? ஆஹ் ஒரு பத்து பதினஞ்சு தரம் நடுகளும் போய் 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 தான் வருவேன்.
ம்.
ஆனால் நான் பிறகு அஹ் எனக்கு வருத்தங்கள் கூட வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போன பிறகு பாத்ரூமுக்குள்ள போய் குடிக்கிறேன்.
இல்லை அதான் கூடாது என்ன.
வெளியில தான் குடிப்பேன்.
ம்.
நான் அந்த அஹ், வீட்டுல அந்த ஒட்டி விட்டு விட்டேன் அம்மானி அந்த ஸ்- புள்ளடி மாதிரி கொண்டு இருக்குது இல்ல, அது சிகரெட் போட்டு வெட்டுறது. அது ஒரு மேசையில இது ஒன்று இருந்தது, சிகரெட் ஆஸ்ட்ரே ஒன்று ஒன்று இருந்தது.
எது ஆஷ்ரேயா?
அதுல சிவர்ல ஒட்டுறதும் இருக்கு பேப்பர்.
அப்போ அதை என்ன செய்கிறது?
அது ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. அதை கதவுல ஒட்டி விட்டா சரி.
ஆ ஓகே.
அப்ப அது விளங்கும் தானே ஆக்களுக்கு குடிக்க கூடாதுன்னு.
ஆ குடிக்கக்கூடாது. ஓகே.
ஆமா, பாத்ரூம் கதவில ஒட்டி விட்டா தெரியும் தானே.
ம் ம் ம். இல்லை இல்லை, அது வந்து வீட்டுக்குள்ளே நான் அன்னைக்கு வாரவர்கள் அதுக்குள்ளே ப ப இதாண்டு வரேன்ட்டு நான் நினைக்கிறேன்.
அப்ப அப்படி
ஆ
ஓ அதுதான் வாரவ வந்துதான் முந்தி அதுக்குள்ள குடிக்கிறேன்னு தான் நாங்க பிறகு அந்த இதாண்டு அதுக்கு பிறகு இப்ப ஒருக்கா சொல்ல சொன்னா அது சில பேருக்கு அது பழக்கத்துக்கு வந்தாவாணி அது அதுதானே போவினும்.
ஆ
அப்ப ஒன்றும் செய்யல. இப்ப தங்கச்சி கிட்ட நான் போனேன்னா அவள் கீழே போவேண்டாம் அப்படியே சொல்லி போடுவாள், பாத்ரூமுக்கு போகாத மேல போகணும்.
ஆ ஏன் அங்கே ஸ்மோக் பண்ணுறேன்னு சொல்லி.
ரைட், அவர் கீழே குடிக்கிறது சிகரெட்டை ரெண்டு பாத்ரூம். இப்ப எங்களுக்கு இங்க வாணி ஒரு ஒரு பாத்ரூம், அவைகளுக்கு கீழுக்கும் மேலுக்கும் இருக்குது.
ஆ ஆ.
அப்ப அவன் ப- நான் போயக்குள்ள சொல்லுவாள், நீ இந்த இதுக்குள்ள போகாத மேலேயே போகணும்.
ம் ம் ம்
அப்ப மேல வந்து ஒருத்தரம் பாவிக்கிறேன் இல்ல, அப்ப பிரச்சனை இல்லை தானே.
ம்.
எனவே கீழே வ- வந்து சிகரெட்டை குடிக்கிறன்ற வழியா அப்ப அதுக்குள்ள போயிட்டு வீணா வருத்தத்தை தராமல் நீ மேலேயே போ. அப்படி சொல்லி
இல்லை, நான் உண்மையிலேயே அந்த எவ்வளோ காசு கறியாகுதானே அது காசு.
குடிக்கிறாக்களும்.